அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். நேற்று கொண்டாடியவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தீர்களா? இன்று சந்தோஷமாக இருங்கள். இன்று கொண்டாடும் அனைவரும் கல்யாண நாள், பிறந்த நாள் கடவுளிடம் ஆசை பெற்றுக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம் மனவேதனை அதிகம் இருந்தாலும் இன்று ஒரு நாள் கடவுளிடம் ஒப்படைத்துவிட்டு சந்தோஷமாக இருங்கள். குழந்தைகளுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. அவர்கள் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். பெரியவர்களாக இருந்தால் 1008 பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் நாம் ஏன் பிறந்தேன் என்று கூட இருக்கும். விட்டு தள்ளுங்கள். பிறந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம் அப்படி என்று கடவுளிடம் ஆசை பெற்றுக் கொள்ளுங்கள். கேக் வெட்டி கேசரி சாப்பிட்டால் தான் கொண்டாட்டம் கிடையாது. நம் மனதில் உள்ள குறைகளை கடவுளிடம் கொடுத்து விட்டு நிறைவேற்றிக் கொள்வதும் பிறந்த நாள் தான். அதை மனதில் வைத்து கொண்டு கொண்டாடுங்கள். குழந்தைகளுக்கு தேவையானதை செய்யுங்கள். அவர்கள் பிடித்ததை வாங்கி கொடுங்கள். கல்யாண நாள் கொண்டாடும் அனைவரும் சந்தோஷமாக இருக்க கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். என்றும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். யாவரும் நலமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
போட்டோ எடுக்கிறாங்களா சாய்பாபாவை?
எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் என் பிரார்த்தனை. நல்லூர் நினைவில் மனதில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று கல்யாண நாள் கொண்டாடும் அனைவரும் பெரியவர்களிடம் ஆசை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டு கணவன் சொல் கேட்டு நடந்து கொள்ளுங்கள். பெரியவர்களாக இருந்தால் வீட்டில் ஆசை பெற்றுக் கொள்ளுங்கள். குழந்தைகள் பிறந்தநாள் கொண்டாடினாலும் குழந்தைகளிடம் ஆசை பெற சொல்லுங்கள். கடவுளிடம் ஆசை பெற்றுக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் எல்லோரும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. நான் கொண்டாடவில்லை, எல்லோரும் கொண்டாட வேண்டும். அதுதான் என்னுடைய மன திருப்தி. நான் எல்லோரும் ஆசீர்வதித்து கொண்டே தான் இருப்பேன். என்னை பைத்தியம் என்றாலும் சரி, எது சொன்னாலும் சரி, எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். எப்பொழுதும் எல்லோரும் ஆசீர்வாதம் செய்து கொண்டே தான் இருப்பேன். என்றும் சந்தோஷமாக இருக்க கடவுளிடம் வேண்டிக் கொள்வேன். தினம் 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 பிறக்கும் குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லோரும் சந்தோஷமாக இருக்க கடவுளிடம் ஆசை பெற்றுக் கொள்கிறேன். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். கடவுளிடம் ஆசை பெற்றுக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு இன்று அழாமல் இருங்கள். அதுதான் முக்கியம். சந்தோஷம். நன்றி, வணக்கம். நாளை.